வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். கிளிநொச்சியில் விவசாய ஆராய்ச்சி திணைக்களத்தில் பணியாற்றும் தற்காலிக பணியாளர்கள் தமக்கான நிரந்தர நியமனம் வழங்குமாறு கோரி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளன. விவசாய திணைக்களத்தின் கீழ் உள்ள விவசாய ஆராய்ச்சி பிரிவில் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் ஒப்பந்த அடிப்படையில் இணைத்துக் கொள்ளப்பட்ட எழுபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட தற்காலிக ஊழியர்களுக்கு இதுவரையிலும் நிரந்தர நியமனம் வழங்கப்படவில்லை என அவர்கள் குறிப்பிடுகின்றனர். எனவே தமக்கான நிரந்தர நியமனத்தை வழங்குமாறு கோரி கிளிநொச்சி இரணைமடு சந்தியில் அமைந்துள்ள விவசாய ஆராய்ச்சி திணைக்களத்தின் முன்பாக குறித்த கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தங்களது நியமனம் தொடர்பில் உரிய தரப்புகள் விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. சிலாபம் முதல் புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையான கடற்பிராந்தியங்களுக்கும், காலி முதல் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களுக்கும் மறு அறிவித்தல் வரை செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறித்த கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு நாற்பதிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும், சில சந்தர்ப்பங்களில் மணிக்கு அறுபதிலிருந்து எழுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த பகுதிகளில் சில சந்தர்ப்பங்களில் கடல் சற்று கொந்தளிப்பாகவும் காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் நாட்டை சூழ உள்ள ஏனைய கடற்பிராந்தியங்களில் மணிக்கு முப்பதிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இலங்கையின் தெற்கு ஆழ்கடல் பகுதியில் இலங்கை கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட இரண்டு நெடுநாள் மீன்பிடி படகுகளிலிருந்து மீட்கப்பட்ட போதைப் பொருட்களின் பெறுமதி ஆயிரம் கோடி ரூபாவுக்கு அதிகமாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த படகுகளிலிருந்து சுமார் அறுநூறு கிலோகிராமுக்கும் அதிகமான நிறையுடைய ஹெரோயின் மற்றும் ஐஸ் ரக போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த படகு வத்தளை திகுவட்ட மீன்பிடி துறைமுகத்திற்கு கொண்டு வரப்பட்ட நிலையில் குறித்த படகிலிருந்த பதினொரு மீனவர்களும் கடற்படையினரின் பொறுப்பில் எடுக்கப்பட்டன. தேவேந்திர முனையிலிருந்து மே பதினான்காம் திகதி அன்று ஆறு மீனவர்களுடன் கடந்த ஆறாம் திகதி ஐந்து மீனவர்களுடனும் கடலுக்கு சென்ற படகுகளே போதைப் பொருட்களுடன் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்நிலையில் குறித்த துறைமுகத்திற்கு கொண்டு வரப்பட்ட போதைப் பொருட்களை பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு நிலை மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர, கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் காஞ்சன பானகொட மற்றும் பதில் காவல்துறை அதிபர் பிரியந்த வீரசூரிய ஆகியோர் பார்வையிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. குறித்த போதைப் பொருட்களையும் சந்தேக நபர்களையும் காவல்துறையின் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரிடம் மேலதிக விசாரணைகளுக்காக ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கடற்படையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
இலங்கை அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்ட தமிழின அழிப்பால் உயிரிழந்தவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் நினைவாக கனடா பிரம்டன் நகரில் திறந்து வைக்கப்பட்ட தமிழின அழிப்பு நினைவு தூபி சேதப்படுத்தப்பட்டுள்ளது. தமிழின அழிப்பு நினைவகம் இந்த மாதம் பத்தாம் தேதி உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. தமிழின அழிப்பு நினைவகம் என்ற பெயரில் அமைந்துள்ள இந்த நினைவு தூபியை பிரம்டன் மேயர் திரைச்சிலை நீக்கி உத்தியோகபூர்வமாக திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து அரசியல்வாதிகள், பாதிக்கப்பட்ட பொதுமக்கள், புலம்பெயர் தமிழர் அமைப்புகளின் பிரதிநிதிகள் இணைந்து நாடாவட்டி திறந்து வைத்தன. இந்த நிலையில் இந்த நினைவகம் செவ்வாய்க்கிழமை நள்ளிரவுக்கு பின்னர் சேதப்படுத்தப்பட்டுள்ளன என தெரிய வருகின்றது. தமது முகங்களை மூடிய நிலையில் இனம் தெரியாத நபர்கள் நினைவகத்தை சேதப்படுத்தியுள்ளதாக தெரிய வருகின்றது. இந்த சம்பவம் குறித்து பீல் பிராந்திய போலீசில் முறையிடப்பட்டுள்ள நிலையில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் இதுவரையில் சந்தேக நபர்கள் எவரும் கைது செய்யப்படவில்லை என தெரிய வருகின்றது. இந்நிலையில் சிசிடிவி கமராக்களின் உதவியுடன் சந்தேக நபர்கள் வெகு விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கனடாவின் தமிழின அழிப்பு நினைவகத்திற்கு இலங்கையின் சிங்கள அரசியல்வாதிகள் மற்றும் அனுர அரசாங்கம் கடும் எதிர்ப்பை தெரிவித்து வந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி வடக்கு கிழக்கு மாகாணங்களை துரிதமாக அபிவிருத்தி செய்வதற்கு உதவுமாறு கோரிக்கை விடுத்த போதும் கொழும்பில் உள்ள சில திணைக்களங்களின் அதிகாரிகள் அவற்றுக்கு முட்டுக்கட்டை போடும் விதத்தில் செயல்படுகின்றன என வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் சுட்டிக்காட்டியுள்ளார். உலக வங்கியின் இலங்கை நாட்டுக்கான செயல்பாட்டு முகாமையாளர் அபிட் கலி, செயல்திட்ட தலைவர் காயத்ரி சிங் உள்ளிட்ட உலக வங்கி குழுவினர் வடக்கு மாகாண ஆளுநரை ஆளுநர் செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினர். ஆளுநர் உரையாற்றும் போது கடந்த மூன்று தசாப்தங்களாக வடகிழக்கு மாகாணங்கள் போரால் பாதிக்கப்பட்டிருந்தன. இந்த காலப்பகுதியில் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு எந்த ஒரு உதவிகளும் கிடைக்கப்பெறவில்லை என்பதுடனும் இங்கிருந்து உட்கட்டுமானங்களும் முழுமையாக அழிவடைந்திருந்தன. இந்த நிலையிலேயே ஜனாதிபதி உலக வங்கியை வடக்கு கிழக்கில் துரித அபிவிருத்தியில் கவனம் செலுத்துமாறு கோரியிருந்தார். அதற்கு அமைவாக உலக வங்கி குழுவினர் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு பயணம் மேற்கொண்டு பல்வேறு இடங்களையும் பார்வையிட்டிருக்கின்றன. அதற்கு அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். போரால் மோசமாக பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கை ஒருபோதும் வந்து பார்வையிடாத அதிகாரிகள் சிலர் கொழும்பிலிருந்து கொண்டு உலக வங்கியின் திட்டங்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு ஏன் வழங்கப்படுகின்றன என்று கேள்வி எழுப்புவது பொருத்தமற்றது. அவர்களும் இங்கு வந்து நிலைமைகளை பார்வையிட்டால் எமது கோரிக்கைகளின் நியாயத்தன்மையை ஏற்றுக்கொள்வார்கள். உலக வங்கி சுற்றுலாத்துறை அபிவிருத்தி தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்துகின்றது. யாழ்ப்பாணத்தின் தீவு பகுதிகள் சுற்றுலாத்துறைக்குரிய வளத்தை கொண்டிருக்கின்றன. ஆனால் அங்குள்ள இறங்குதுறைகள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளன.
அவற்றை அபிவிருத்தி செய்தாலேயே அதிகளவு சுற்றுலாவிகளை கவர முடியும். அதேபோல வடக்கு கிழக்கு மாகாணத்தின் பயண நேரத்தையும் தூரத்தையும் சுருக்கும் வகையில் கொக்குலாய் புல்மோட்டை பாலம் அமைக்கப்பட வேண்டும். இ ஒன்பது வீதி எவ்வாறு சுற்றுலாவிகளுக்காக இலகுபடுத்தப்பட்டுள்ளதோ அதே போன்று வடக்குக்கு வரும் சுற்றுலாவிகள் கிழக்குக்கும், கிழக்கு வரும் சுற்றுலாவிகள் வடக்குக்கும் வருவதற்கான வழிகளும் இலகுவாக்கப்பட வேண்டும் என ஆளுநர் சுட்டிக்காட்டினார். ஆளுநரின் ஆலோசனை குழு உறுப்பினர் கலாநிதி அகிலன் கதிர்காமர் உலக வங்கியின் திட்டங்கள் ஊடாக வேலைவாய்ப்புகள் எவ்வாறு உருவாக்கப்பட போகின்றன என்பது தொடர்பில் கேள்வி எழுப்பினார். உலக வங்கி குழுவினுடன் இணைந்து பணியாற்றுவதற்கு ஆளுநருக்கு நன்றிகளை தெரிவித்த உலக வங்கியின் இலங்கை நாட்டுக்கான செயல்பாட்டு முகாமையாளர் மாகாணத்தில் வேலை திட்டங்களை முன்னுரிமைப்படுத்துமாறும் கால எல்லையை நிர்ணயித்து செயல்படுவோம் எனவும் தெரிவித்தார். இந்த சந்திப்பில் ஆளுநரின் செயலாளர், ஆளுநரின் இணைப்பு செயலாளரும் கலந்து கொண்டிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் பகுதியில் காணாமலாக்கப்பட்டவரின் உறவினர்களால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்ட எம் உறவுகள் எங்கே, மனிதம் பாதுகாக்கப்படுகிறதா, அரசே காணாமலாக்கப்பட்ட எம் உறவுகள் எங்கே, காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நிரந்தர தீர்வை பெற்று தருவீர்களா ஆகிய பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை மாவட்டம் காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தேடும் குடும்பங்களின் சங்க தலைவி தம்பிராசா செல்வராணி தலைமையில் இடம்பெற்ற குறித்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் சிவில் சமூக செயல்பாட்டாளரும் அம்பாறை மாவட்டத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க ஆலோசகருமான தாமோதரம் பிரதீபன், காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், மனித உரிமைகளின் செயற்பாட்டாளர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். தமிழக மீனவர்களின் இன்னல்களை போக்க கச்சதீவை மீட்பதே ஒரே வழி என தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சூறை மீன்பிடி துறைமுக திறப்பு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இதனை தெரிவித்துள்ளதாக தமிழக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த நான்கு ஆண்டுகளில் இடம்பெற்ற தொன்னூற்றி ஏழு கைது நடவடிக்கைகளில் நூற்றி எண்பத்தி ஐந்து படகுகளும் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூன்று தமிழக மீனவர்களும் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார். மீனவர்களை மீட்க வலியுறுத்தி இந்திய மத்திய அரசுக்கு இதுவரையில் எழுபத்தி ஆறு கடிதங்களை எழுதியுள்ளதாகவும் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தின் சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி ஒருவரை பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட நபருக்கு எதிரான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கில் இறுதி விசாரணை இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற்றது. வழக்கை விசாரித்த சென்னை மகளிர் நீதிமன்றம் குறித்த நபர் குற்றவாளி என தீர்ப்பளித்துள்ளது. குறித்த நபருக்கான தண்டனை விவரங்கள் எதிர்வரும் ஜூன் இரண்டாம் தேதி அறிவிக்கப்படும் எனவும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது.
சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை அறுபத்தி ஒன்று தசம் பதிமூன்று அமெரிக்க டாலர்களாக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரையன் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை அறுபத்தி நான்கு தசம் முப்பத்தி நான்கு அமெரிக்க டாலர்களாக அதிகரித்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலையும் மூன்று தசம் நாற்பத்தி மூன்று அமெரிக்க டாலர்களாக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.